السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க இந்த வருடத்தினுடைய ரமளான் மாதத்தின் 15வது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா தொடராக இம்மாதத்தின் எல்லா நாட்களையும் நாம் நன்மை செய்யக்கூடிய நாட்களாக ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, நபிமார்கள், நல்லவர்கள், மக்களை திருத்துவதற்காக வந்த தீர்க்க தரிசிகள் எல்லாருமே நம்பி இருந்தது மனிதர்களுடைய காதுகளைத்தான். அது மாதிரியே சைத்தான்கள் மனிதர்களில் ஆக கெட்டவர்கள், மனிதர்களை கெடுப்பதற்காகவே திட்டம் போட்டவர்கள் எல்லாருமே நம்பி இருந்ததும் மற்றவர்களுடைய காதுகளைத்தான். அந்த அளவிற்கு காதுகள் என்பவைகள்தான் நல்லவைகளுக்கும் கெட்டவைகளுக்கும் ஆதாரமாக இருந்திருக்கிறது. காதுகள் மாத்திரம் இல்லை என்றால் பிரச்சாரங்கள் இல்லை, கருத்து திணிப்புகள் இல்லை, நமக்கு இவனை அடிமையாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு திட்டம் போட்டு வேலை செய்யக்கூடிய எந்த முனைப்புகளும் தேவையில்லை. அந்த அளவிற்கு காதுகளில் கேட்பதன் மூலமாகவே ஒருவன் திருந்த முடியும் அல்லது இந்த சமுதாயத்திலே கெட்டுப்போக முடியும் என்ற நிலை இருக்கிறது. இதைவிட வேடிக்கையாக சொன்னால், காதுகள் மாத்திரம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே அமைதியோ அமைதி ஏற்பட்டிருக்கும். யாரும் யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டார்கள். ஏன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்றதுக்கு யாரும் இல்லாத நிலையும், தனக்குத்தானே முடிவு செய்து கொண்டு நடக்கக்கூடிய நிலைகளும் அதிகமாகிவிடும் என்கிற காரணத்தினால் கிட்டத்தட்ட பைத்தியக்காரர்கள் மாத்திரம் உலகத்தில் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா பைத்தியத்துக்கு தான் சட்டமே கிடையாது.
புத்திமதியை கேட்டு எவன் திருந்தவில்லையோ அவனுக்குத்தான் தண்டனை என்பதே இஸ்லாத்தினுடைய சட்டம். புத்திமதியே கேட்காதவனுக்கு ஒண்ணுமே தெரியாதவனுடைய சட்டம்தான். இதைவிட அதிகமாக சொன்னால் மூட நம்பிக்கைகள் அல்லது பயங்காட்டுதல்கள் என்பவை காதுகள் இல்லை என்றால் ஏற்பட்டிருக்காது. உதாரணத்திற்கு பிசாசுகள் மீது, பேய்கள் மீது ஏற்படுகிற நம்பிக்கைகள் முழுக்க முழுக்க காதுகளை நம்பியே திணிக்கப்படுகிறது. அகில உலகத்திலும் எடுக்கப்படுகிற பேய் சம்பந்தமான திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, பேய் சம்பந்தமான வாயால் சொல்லக்கூடிய கதைகளாக இருந்தாலும் சத்தங்களை வைத்தே ஏமாற்றக்கூடியதாகவே இருக்கிறது. பேய் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு பிரச்சனை அல்ல. அந்த நம்பிக்கை வளர்வதற்கு மூல ஆதாரமே காதுகள் தான். என பேய் சம்பந்தமான திரைப்படங்கள் வருகிற போதெல்லாம் சத்தங்களாலேயே நம்மை மிரட்டி இருக்கிறார்கள். சத்தம் வரும்போது அந்த இடமே கிடுகிடுக்கிறது என்றெல்லாம் விமர்சனம் எழுதக்கூடிய நிலைகள் இருக்கிறது. ஆக சத்தம்தான் ஒரு கதையினுடைய ஆணி வேறாக, பயங்காட்டுதலினுடைய சொத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. பேய் வரும்போது எப்படிலாம் சத்தம் போடும்னு நமக்கு பாடம் நடத்துகிற பேய் சம்பந்தமான கதைகளை திணிப்பவர்கள் இருப்பதனால்தான் அது சம்பந்தமான சத்தங்கள் வரும்போதெல்லாம் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவார்கள். இங்கிருந்து வளையர்வாடிக்கு 1 கிலோமீட்டர்னா வளையர்வாடிக்கும் வேதாளைக்கும் நடுவிலே காட்டுப்பாதை தான் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நடமாட்டங்கள் அதிகம் இல்லாத அந்த காட்டுப்பாதையிலே சரியாக அரை கிலோமீட்டரிலே ஒரு சின்ன பெட்டிக்கடை இருக்கிறது. அந்த பெட்டிக்கடையை ஒருவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வேலை என்னன்னு கேட்டா நைட்ல 8 மணி வரைக்கும் கடை நடத்துவது. இங்கே இருந்து அங்கே செல்லக்கூடியவர்கள் அவசரத்துக்கு ஏதாவது வாங்கணும்னு அவர் கடையில வாங்கிடுவாங்க. அங்கே இருந்து இங்கே வரக்கூடியவர்கள் டவுன்ல வாங்க மறந்து விட்ட சின்ன சின்ன பொருள் ஏதாவது வாங்கணும்னா அவர்கிட்ட வாங்கிடுவாங்க. இது வழக்கமாக நடந்து வரக்கூடிய முறை. ஒரு நாள் நைட்ல அவரு தன்னுடைய கடையிலே உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய வியாபாரம்லாம் கரண்ட்டை நம்பி இல்லை, ஏன்னா அந்த இடத்துல கரண்ட் கனெக்ஷனே கிடையாதுன்னு வச்சுக்கிடுங்க. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெரு விளக்கினுடைய பளீரென்று எரியக்கூடிய வெளிச்சம்தான் அவருடைய சொத்தாக இருக்கிறது, அவருடைய வியாபாரம் நடப்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. இந்த வெளிச்சத்துல தான் சாயந்தரம் 6:30 மணிக்கு மேல 8 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் வியாபாரம் பார்ப்பார். பகல் நேரத்துல வெளிச்சமே தேவையில்லை. எனவே 8 மணிக்கு அவர் கடையை அடைக்கலாம் அப்படின்னு இருக்கிற அந்த நேரத்துல கரண்ட் போயிருச்சு. என்னைக்கு நடக்காத அதிசயமா அன்னைக்கு கரண்ட் போனோடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா தீக்குச்சியை தேடுகிறார். தீக்குச்சி இருக்கு, ஆனா கடையில வழக்கமா வாங்கி வச்சிருந்த எந்த மெழுகு வர்த்தியும் இல்லை, எல்லாம் வித்து போச்சு. வீட்டுல இருந்து டார்ச் வேற எடுத்துட்டு வரல. அவசர அவசரமா அந்த தீக்குச்சியினுடைய வெளிச்சத்திலேயே எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சுட்டு அந்த பெட்டி கடையை அடைச்சிட்டு வெளியே வர்றார். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்கிறார். வீட்டுக்கு ஃபோனு போகுதே தவிர அங்கே யாரும் எடுக்கிற மாதிரி தெரியல. கொஞ்ச நேரத்துல அவர் கடையை மூடிட்டு வெளியே வரும்போது சின்ன பிள்ளை சிரிக்கிற சத்தம் கேட்குது. கெக்க கெக்க கெக்கன்னு சிரிக்கிற சத்தம் கேட்குது. கேட்ட உடனே அவருக்கு திடீர்னு அந்த இடத்துல நடந்த சில இன்சிடென்ட்ஸ் ஞாபகம் வந்துடுது. ஏன்னா ஒரு கொடுமையான விபத்துல அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன பிள்ளை இறந்து போனதா காலங்காலமா கதை இருக்கு. அந்த குழந்தை போறவங்க வர்றவங்களையெல்லாம் பயங்காட்டுறதுன்னு யாரோ சொல்லி வச்சிருக்கிறாங்க. எனவே சிரிக்கிற சத்தம் கேட்டோம்னா அவரால் நிக்க முடியல, வேக வேகமா நடக்கிறார். சிரிப்பு சத்தம் நின்று ஒரு சில வினாடி மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது சிரிப்பு சத்தம் கேட்குது. இப்ப கூட கொஞ்சம் வேகமா நடைய போடுறார். சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இவர் பெரிய ஆளா இருந்தா கூட என்ன இருந்தாலும் பேய் பயம்னு வந்துருச்சுன்னா ஒரு மனுஷனால நிக்க முடியாது. ஓட்ட ஓட்டமா ஓடி ஊருக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வேர்த்து விறுவிறுத்து வர்றார். இவர் வீட்டுக்குள்ள வந்த நேரம் வீட்டுக்கு கரண்ட் வந்துருச்சு. இந்த அம்மா சொல்றாங்க, ஏங்க எத்தனை தடவை ஃபோன் அடிக்கிறது, இங்க இருந்து டார்ச்சும் எடுத்துட்டு போகல, கடையிலையும் மெழுகுவர்த்தி வித்து போச்சுன்னு காலையிலேயே சொன்னீங்க, மெழுகுவர்த்தியும் வாங்கி வைக்கலங்கிறீங்க, அப்புறம் எப்படி வர்றீங்கன்னு நீங்க கேட்கறதுக்காக நான் திரும்ப திரும்ப ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேனே, ஏன் நீங்க காதில் எடுத்து வைக்கல என்று கேட்குறாங்க. உடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா தன்னுடைய செல்போனை எடுத்து பார்க்கிறார். கிட்டத்தட்ட 10 மிஸ்டு கால் கிடக்குது.
10 மிஸ்டு கால் கிடந்துருச்சுன்னா எனக்கு கேட்டிருக்குமே, நான் வழக்கமா வைக்கக்கூடிய ரிங் டோன் எனக்கு கேட்கலையேங்கிறார். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, உங்க பையன் தான் காலையில நோண்டிக்கிட்டு இருந்தா உங்க செல்போனை, ஒருவேளை ரிங் டோனை மாற்றி வச்சிருப்பான் போல் இருக்குன்னு சாதாரணமா சொன்னாங்க. ஏன்னா செல்போன்ல அவன் மகன் என்ன பண்ணியிருக்கிறான்னு கேட்டா, சின்ன பிள்ளை சிரிக்கிற சத்தமா ரிங் டோனை மாற்றி வச்சுட்டான். இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ரிங் டோனை மாத்தினது தெரியாததுனால அந்த சத்தம் பேயினுடைய சத்தமாக நினைச்சி போனையும் பார்க்கல, போனையும் எடுக்கல. எடுக்கிறதுக்கே பயமா இருந்துச்சு. திரும்ப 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 அந்த கற்பனைகள் அவர் மனசுல வந்து ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரும்பாலும் பேய்க்கதைகள் என்பவை காதுகளை ஆதாரமாக கொண்டுதான் பரப்பப்படுகிறது. நான் நினைக்கிறேன் காது இல்லாதவங்களுக்கு பேய் பயமே கிடையாது என்று நினைக்கிறேன். சத்தம்னு ஒண்ணு இருந்தா தானே எதையாவது கேட்கறதுக்கும் கேட்டதை ஏற்கனவே கேட்டதோடு பொருத்தி பார்க்கறதுக்கும் பயப்படுறதுக்கும் காது கேட்காதவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்று நினைக்கிறேன். ஒரு காலத்துல வேடிக்கையா கதை சொல்லுவாங்க, காது கேட்காதவனுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்பதற்கு உதாரணம் சொல்லுவாங்க. ரெண்டு பேர், ஒருத்தர் சாதாரணமா என்ன செய்வான்னு கேட்டா காட்டுல ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், இன்னொருத்தன் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருப்பான். இந்த ஆடு மேய்க்கிறவன் என்ன பண்ணான்னு கேட்டா, காடுகளில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கீரைகளை பறித்து கொண்டிருக்கிற ஒருத்தன்ட்ட, ஏப்பா என் ஆட்டை ஃபுல்லா பார்த்துக்க, சாயந்தரம் வந்து உனக்கு ஒரு சின்ன ஆடு பிரசன்டேஷன் பண்றேன்னு சொன்னான். அந்த காலத்துல ஆடுகள்லாம் தாராளமா இருந்தது. அதனால அவன் வாக்குறுதி கொடுத்தான். இவன் சரின்னு சொல்லிட்டான். சொன்ன பிறகு இவன் என்ன பண்ணா, வீட்டுக்கு போனான். சாயந்தரம் போல திரும்பி வந்தான். ஆடுகள்லாம் கரெக்டா இருந்துச்சு. இருந்த உடனே அதுலேயே ஒரு சின்ன ஆடு, கால் கொஞ்சம் நொண்டியா இருக்கக்கூடிய ஒரு ஆடு, அந்த ஆட்டை எடுத்து அந்த காட்டிலேயே சுத்திக்கிட்டு இருந்த அந்த மனுஷங்கிட்ட கொடுத்து, எப்பா என் ஆட்டை ஃபுல்லா நீ பார்த்துக்கிட்ட, அதனால இந்த ஆட்டை அன்பளிப்பா தாரேன்னு சொன்னான். அவனுக்கு காது கேட்காது. உடனே அவன் சண்டைக்கு வந்துட்டான். யாரை பார்த்து காலை உடைச்சேன்னு சொன்னேன். இந்த காலை நான் உடைக்கவே இல்லைன்னா. இவன் சொன்னா இதை விட நல்ல ஆடு கொடுக்க முடியாதுன்னு சொன்னான். ஏன்னா இவனும் செவிட. எனவே ரெண்டு பேருக்கு வாக்குவாதம். இவன் நீ தான் காலை உடைச்சேன்னு சொல்றான், இந்த அவன் நினைச்சுக்கிட்டு நான் காலையே உடைக்கலைங்கிறான். இவன் நினைக்கிறான் இதை விட நல்ல ஆடு கேட்கிறான் போல் இருக்கு, நான் வேற ஆடு கொடுக்க முடியாதுங்கிறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஊருக்குள்ள இருந்து ஒருத்தன் மனைவிட்ட சண்டை போட்டுட்டு அதே கோபத்தோட வந்தான்.
இவனு ரெண்டு பேரும் அவனை பிடிச்சி நிறுத்தி, ஐயா நீதிமானே, எங்க கதையை கேளுங்க, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இவன் ஆட்டை பார்த்துக்கிட்டான், அதனால இவனுக்கு ஒரு சின்ன ஆடை நான் ப்ரெசென்ட் பண்ணேன், இவன் இந்த ஆடு வேணாம், இதை விட பெரிய ஆடு கொடுன்னு கேட்கிறான். அவன் சொன்னான், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் அங்கதான் நின்னேன், இந்த ஆட்டுக்காலை நான் உடைக்கவே இல்லை, இவன் இந்த ஆட்டை காமிச்சு இந்த காலை நீ தான் உடைச்சேன்னு சொல்றான். மூணாவது ஆளும் காது கேட்காதவனா இருந்தான். அவன் சொன்னா, நீங்க 1000 சொல்லுங்கப்பா, என் பொண்டாட்டி கூட சேர்ந்து நான் வாழவே மாட்டேன்னு சொன்னான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, காதே இல்லாதவர்கள் இருந்து விட்டால் இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு தடவை வருகிற போதுதான் அடிதடி சண்டை வரும். ஆனால் காதை இருக்கிறவர்களால் காலையிலிருந்து சாயந்தரம் வரை கேட்கக்கூடிய பேச்சுக்களால், ரோஷ மூட்டல்களால், சண்டை மூட்டல்களால் எத்தனை எத்தனை அடிதடிகள், எத்தனை எத்தனை கோளாறுகள். எனவே காதுகளை வைத்துத்தான் தீமைகள் மிக அதிகமாக பரவுகிறது என்கிற காரணத்தினால்தான் காதை அடக்குவது என்பது நோன்பினுடைய மிக முக்கியமான கடமையாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நல்ல வார்த்தைகளை கேளுங்கள், நல்ல வார்த்தைகளையே பின்பற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நோன்பு காலத்திலாவது நல்லவைகளை கேட்க பழகிக் கொள்ளுங்கள் என்றுதான் இந்த ரமளான் ஒவ்வொரு தடவை வருகிற போதும் புலன் அடக்கத்திலே காதுகளை செம்மையாக்கிக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லித் தருகிறது. எனவே அந்த பாடத்தை உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே காதுகளை நல்ல காரியங்களுக்காக மட்டும் பயன்படுத்துவோம் என்று சொல்லிக் கொள்கிற இப்போதைய சரியான நேரம்.